أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அவர்கள் சத்திய வழியை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், ஒளிமார்கள், குத்துப்புமார்கள், அக்தாபுகள், அல்தாபுகள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவருக்கும், நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்லோர்களுக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், குறிப்பாக நமக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவட்டுமாகுக.
ஆமீன்.
என் சலாம் உங்கள் அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தோட நம்ம சபருடைய பிறை 17வது 18வது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த 18 நாட்களை நம்மளுடைய வாழ்க்கையில இன்னையோட 48 நாட்கள், இந்த வருடம் பிறந்து 48 நாட்கள் நம்மளை விட்டு போய்கிட்டு இருக்கு. இதுல ஒரு 18 முஹர்ரம் மாசத்துடைய 30 நாள். நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை பூரா மொத்தமா கணக்கு பார்க்காட்டாலும் இந்த 48 நாள்கள்ல நம்ம என்ன மாதிரி அமல் செஞ்சிருக்கோம், என்ன ஈகை குணத்தோட இருந்திருக்கோம், எத்தனை பேருக்கு நம்ம உதவி செஞ்சிருக்கோம், நம்மளுக்கு நம்மளே தேடிக்கொண்ட நன்மைகள் என்ன, நம்மளுக்கு நம்மளே ஏற்றுக்கொண்ட தீமைகள் என்ன, அல்லாஹ்விட எவ்வளவு நேரம் நம்ம தௌபா செஞ்சோம், எவ்வளவு நேரம் நம்ம இஸ்திக்பார் செஞ்சோம், இதையெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்துல கொண்டு வந்து மறுபரிசீலனை பண்ணி கொண்டு பார்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. அதாவது பயான் பேசுவதும் சுலபம், கேட்பதும் சுலபம். உங்களுக்கு அடிக்கடி நான் ஞாபகம் ஊட்டுறதுக்காக சொல்றேன். எந்த ஒரு விஷயமும் நம்ம செயல்படுத்தும் போதுதான் அது கஷ்டம். வார வாரம் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு வாரத்தில் ஒரு முறை நசீஹத்து செஞ்சிருக்காங்க. வாரத்துல ஒரு முறை நசீஹத்து செஞ்ச அந்த சுன்னத்தான பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்மளுக்கு இந்த வெள்ளிக்கிழமையை அசருல இருந்து மகரிபு வரைக்கும் துவாக்கள் கபுலாகக்கூடிய நேரத்துல, மலக்குமார்கள் எல்லாம் நம்மளை பத்தி பதிவுகளை எழுதக்கூடிய நேரத்துல, பூமியில இருக்கிற மலக்குகள் வானத்துக்கும், வானத்துக்கு போற இருக்கிற மலக்குகள் பூமிக்கும் இறங்கக்கூடிய இந்த நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை அல்லாஹு தாலா இங்கு ஒன்று கூட்டி இருக்கான். இந்த ஒன்று கூட்டின ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் அரிசி நிழலிலே நம்ம அனைவரையும் ஒன்று கூட்ட வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அதற்கு தகுந்த அமல்களான கேட்பதையும் சொல்வதையும் நம் வாழ்க்கையில் எடுத்து செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், வர்றவங்க வந்து அமரட்டும்மா. அவங்கள வந்து இப்போ மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேட்குறவங்க வந்து பயான் கேட்க முடியாது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரு மணி நேரம் நம்மளுடைய வாழ்நாள்ல ஒரு முக்கியமான நேரமா அல்லாஹ் ஆக்கி வைக்கலாம். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த நேரம் காரணமா இருக்கலாம். நம்மளுக்கு அல்லாஹு தஆலா நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம். நம்மளுடைய ரிசுக்கின் பரிமாற்றத்துல அதிகப்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கலாம். அல்லாஹு தாலா இந்த பயான் ஒரு மணி நேரம் மஜ்லிஸ்ல நம்மளுக்கு எத்தனையோ நலன்களை தருவதற்கு அல்லாஹ் காத்துக்கிட்டு இருப்பான். அதை நம்ம ஒரு நிமிடத்தை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, தவற விடாம இருந்தா தான் மீதமுள்ள 23 மணி நேரத்தையும் நம்ம இந்த சார்ஜோட கொண்டு போகலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்வதை சொல்றவர்களும் கவனத்தோட, கேட்பவர்களும் கவனத்தோட அல்லாஹு தாலா வாழக்கூடிய வல்லமையை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. ஆமீன். இப்ப சகோதரி தாலீம் படிக்கையில எத்தனையோ சகாபாக்களுடைய பேரை சொன்னாங்க. இப்ப நான் வந்ததுக்கு பிறகு சொன்ன சகாபாக்கள் நான் எண்ணிக்கிட்டு இருந்தேன். எத்தனை பேர் எண்ணுனீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களை மாதிரி நாங்கள் எண்ணி என்ன பண்ண போறோம்னு யாராவது நினைக்கலாம், பண்ணணும். இங்க படிக்கிறது வந்து யாரை பத்தியும் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி, குர்ஆனை பத்தி, சஹாபாக்களை பத்தி. இப்ப நான் வந்ததுக்கு பிறகு அவங்க படிச்ச சஹாபாக்கள் 6 பேர். அதுல ஒரு சஹாபியை கொஞ்சம் அதிகமா சொன்னாங்க. இப்ப கடைசியா முடிக்கையில சொன்ன சஹாபி பேர் என்னன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஒரு சஹாபி பேர் தான் கேட்கிறேன். மாஷா அல்லாஹ். அப்ப அவங்க அந்த ஒட்டகத்தை பத்தி சொல்ல வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அபூதர் ரலியல்லாஹு தஆலா வந்து துனியாவுல மட்டும் கிடையாது, சஹாபாக்கள் மத்தியில மட்டும் கிடையாது, வானலோகத்துல இருக்கிற மலக்குமார்கள்ட்டையும் பிரபலமானவர்களாம். சுபஹானல்லாஹ். அபூதர் ரலியல்லாஹு தஆலா இங்க மட்டும் இல்லை, துனியாவுல மட்டும் இல்லை, வானத்துல இருக்கிற மலக்குமார்கள்ட்டையும் பிரபலமானவங்கள்டா. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து இருக்காங்க. இந்த நேரத்துல அபூதர் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது என்னுடைய தோழர். யார்கிட்ட? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றாங்க, இது என்னுடைய தோழர், பேரு அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யார சொல்லலாம், உங்களுடைய தோழர் என்பதும் உங்களுக்கு இந்த பேர் உள்ளவர்கள் என்பதும் இங்கே உங்களுடைய தோழர்கள் மத்தியில் அவருக்கு என்ன பேர் இருக்கு என்பதும் எங்க ஓரளவு அல்லாஹ் தஆலா அறிவிச்சு கொடுத்துருக்கான். ஆனா மலக்குகள்கிட்ட இவர் பிரபலமானவர், மலக்குமார்கள்ட்ட எல்லார்ட்டையும் பிரபலமானவர்கள்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, பிரபலம் மலக்குகள்கிட்ட பிரபலமாகிறதுக்கு இவங்கள்ட்ட ஒரு அமல் இருக்கணுமே. அபூதர் கிபாரிகள் மலக்குமார்கள் எல்லாம் இவங்களுக்காக துவா செய்யறாங்கண்டா, அப்ப இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு அமல் இருக்கணுமே அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க. அபூதர் ரலியல்லாஹு தஆலா, அபூதரே, நீங்க என்ன ஒரு அமல் என்ன பெருசா செய்றீங்க, என்ன அமல் உங்கள்ட்ட அதிகமா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மலக்குமார்கள்ட்ட நீங்க பிரபலமா இருக்கீங்களாமே அப்படின்ட்டு அபூதர் ரலியல்லாஹு தஆலாட்ட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. ஒரு தலைவருக்கும் தலைவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு தோழருக்கும் எப்படிப்பட்ட உரையாடல் பாருங்கம்மா. இன்னைக்கு நாம பிள்ளைகள்கிட்ட தாய் இந்த உரையாடல் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பணிஞ்சு போற தன்மை கிடையாது. அப்ப அவங்க எப்படி இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அப்ப அவங்க அமல் மலக்குகள் புரியக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுண்டா, நம்ம செய்யக்கூடிய அமல் நம்ம குடும்பத்தாராவது புரிஞ்சிருக்காங்களா?
ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த வார்த்தை சொன்ன உடனே அபுதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து கிபாரின்னா அவங்க ஊரு, அபுதருங்கிறது அவங்க பேரு. அப்ப அபுதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார சொல்லல, நான் நீங்க சொல்லி கொடுக்காத அமல் எனக்கு என்ன தெரியும், நான் வந்து அதிகமான அமல்லாம் எதுவும் செய்யலையே, மலக்குகள் என்னைய பத்தி பிரபலமாகிற அளவுக்கு என்கிட்ட எந்த நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுலாம் இல்லையேன்ட்டாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அபுதர் ரலியல்லாஹு தஆலாவை பத்தி நீங்க வந்து பிரபலமாக இருக்கிறதுக்கு என்ன அடிப்படையான விஷயம்? அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவங்களுடைய இஹ்லாஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இஹ்லாஸ்ன்னா குழுவில் அகது சூரா ஓதுவது மட்டும் இஹ்லாஸ் கிடையாது. அந்த நாலு தன்மை அல்லாவுக்கே உரிய தன்மை. அந்த ரப்புல் ஆலமீன் தான் நம்மளை படைச்சிருக்கான். அப்ப அந்த படைத்த தன்மைக்கு அவனுக்கு நன்றி செலுத்துறதுல இஹ்லாஸ் இருக்கணும். அது அபுதர் ரலியல்லாஹு தஆலாட்ட இருந்துச்சு. அடுத்தது ஒழுல உள்ள இஹ்லாஸ், ஒளி செய்யும் போது உள்ள இஹ்லாஸ். இந்த ஒழுதான் எனக்கு இறுதி ஒழுவாக இருந்தா என்னுடைய மரணத்துக்கு அடுத்த ஒழு யாரு செய்வான்னு எனக்கு தெரியாது. அப்ப இந்த ஒழுவை நான் இஹ்லாஸான முறையில தூய்மைப்படுத்துறேங்கிறது ரெண்டு வகை இருக்குல்ல. சும்மா தண்ணி ஊற்றி கழுவுறது இருக்கு, சோப்பு போட்டு கழுவுறது இருக்கு, நம்ம பாணியில சொல்ல போனா. ஆனா ஒழுவுல வந்து நம்மளுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும், வெளிப்புறமும் சுத்தமாகும், நம்மளுடைய உள்புறமும் சுத்தமாகும். அப்ப அந்த இஹ்லாஸ் அவங்க கொண்டு என்ன செய்யறாங்க, அந்த இஹ்லாசுங்கிறத ஒழுவை கொண்டு இஹ்லாஸா காட்டுறாங்க. அடுத்ததாக என்ன சொல்றாங்க, தன் உடல் சுத்தத்துல இஹ்லாஸாக இருக்காங்க. உடலை எந்த நேரமும் சுத்தமா வச்சிரு. உடல் சுத்தம்னா நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உடல் சுத்தத்தை அவங்க இஹ்லாஸான முறையில வச்சிருக்காங்க. அடுத்தது உணவு விஷயத்துல இஹ்லாஸாக இருக்காங்க. இது உணவு விஷயத்துல ஒரு இஹ்லாஸா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறு, ஒரு சின்ன வரலாறு, சின்னதாக தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு முறை இவங்கள்ட்ட பாலும் தேனும் ஒருத்தர் அன்பளிப்பா கொண்டாந்து கொடுக்குறாங்க. அபுதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலாவுக்கு பாலும் தேனும் வருது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அதை எடுத்துட்டு போறாங்க. பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பாலும் பிடிக்கும், தேனும் பிடிக்கும். இப்ப இது ரெண்டையும் என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு வந்ததை இவங்க கொண்டு போய் என்ன செய்யறாங்க, அன்பளிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு கொண்டு போறாங்க. கொண்டு போய் ரசூல்லாட்ட கொடுக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இருந்து நான் இந்த படிப்பினையை பெற்றுக்கொண்டேங்கிறாங்க. இவங்க கொண்டு கொடுக்குறாங்க, ரசூல்லா வாங்குறாங்க. இதுல என்ன படிப்பினை உங்களுக்கு கிடைச்சிருக்கும்? யாருக்காவது ஒரு சொல்ல முடியுமா?
அன்பளிப்பு அன்பளிப்பு.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த கொடுக்கும்போது கொடுத்துட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, பாலை வாங்கி தானும் அருந்தி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை அருந்துவாங்கன்னு இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேரங்கள் போய்கிட்டு இருக்கு. நம்மள மாதிரி அடுத்தடுத்து எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போடுறது மாதிரி இல்லை. இல்லை, அவங்க பால் வரும், கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு பிறகு தேனை அருந்துவாங்க. அவங்க தேனை அருந்துறதை நம்ம பார்த்துட்டு போவோம் அப்படின்னு அபுதர் கிபாரி எல்லாத்தையும் இருக்காங்க. அவங்க தேனை அருந்தவே இல்லை. யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை அருந்தலை, சகாபாக்களுக்கும் கொடுக்கல, அது அப்படியே இருக்கு. இப்ப ரசூல்லாட்ட கேட்கிறாங்க, யார சொல்லல, பால் எல்லாருக்கும் இருந்த சகாபாக்களுக்கும் பங்கிட்டுட்டீங்க, நீங்களும் குடிச்சிட்டீங்க, நானும் குடிச்சிட்டேன். இப்ப தேன் அப்படியே இருக்கே, அதே மாதிரி பங்கிடலாமே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பாலுடைய சக்தி இன்னைக்கு நம்மளுக்கு போதுமானது. சுபஹானல்லாஹ். புரியுற மாதிரி இருக்காமா? பாலுடைய சக்தி இன்னைக்கு நம்மளுக்கு போதுமானது. அல்லாஹ் நம்மளுக்கு சக்தியை கொடுத்துருக்கான். இப்ப இந்த தேனுக்கு யாருக்கு சக்தி தேவையோ அவர்களுக்கு அதை அல்லாஹ் தஆலா அனுபவிக்க வைப்பான். அப்படி நம்மளுக்கு இது இன்னைக்கு பொழுதுக்கு யாரு இது வராட்ட, ரிசுக்கு அவங்களுக்கு இல்லாட்ட, நாளைய பொழுது நம்ம ஹயாத்தோட இருந்தோம்டா இதை நம்மளுக்கு சக்திக்காக உபயோகப்படுத்திக்கிடுவோம். சுபஹானல்லாஹ். பாலும் தேனும் ஒன்னாக சாப்பிடுவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவாங்க. பால்ல தேனை கலந்து சாப்பிடுவதற்கு விரும்புவாங்க. இருந்தாலும் இது எவ்வளவு பெரிய படிப்பினையை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. வீண் விரயத்துல இருந்து பாதுகாக்கிறது எத்தனையோ விஷயங்கள் இதுக்குள்ள படிப்பினை இருக்கு. இது அபூதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இதை கொண்டு நானுடைய உணவை நான் இஹ்லாஸ் ஆக்கி கொண்டேன். சுபஹானல்லாஹ். உணவு விஷயத்துல இஹ்லாஸ், அடுத்து உடை விஷயத்துல இஹ்லாஸ், உடையுடைய விஷயத்துல நான் இஹ்லாஸை பின்பற்றி கொண்டேங்கிறாங்க. இந்த இஹ்லாஸான தன்மை மலக்குமார்களுக்கு பிடிச்சிருக்கு. எல்லா விஷயத்திலையும் இஹ்லாஸ், ஒரு மனிதருக்கு கொடுப்பது, வாங்குவது, அனைவர்கிட்டையும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது, பிறரை வந்து கடுமையான சொற்களை கொண்டு பேசாமல் இருப்பது, எல்லா விஷயத்திலையுமே இஹ்லாஸை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதை கொண்டு மலக்குமார்களை பிரபலமாயிட்டாங்கிறாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, அபூதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலாவுடைய அமல்கள் மலக்குமார்களுக்கு பிரபலம்ங்கிறாங்க. எல்லாருக்கும் பிரபலம். என்ன அமல்ல எல்லாரும் மாதிரி 5 வக்து தான் தொழுகிறாங்க, தஹஜ்ஜத் தொழுகிறாங்க. மற்றபடி அவங்க அவங்க செய்யற அமல் தானே தொழுகையில உள்ள அமல்கள். மற்றபடி இவங்க புதுசா என்ன அமல் செய்யறாங்கண்டா, அந்த அமல் வந்து பிறருக்கு காண்பிக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே என் ரப்பு பாக்குறான், எல்லா விஷயத்திலையும் என் ரப்பு பாக்குறான். இன்னைக்கு நம்ம தக்பீர் கட்டும் போது கூட அக்கம் பக்கத்துல நடமாடுறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஒரு எறும்பு போனா கூட நம்மளுக்கு தெரியும். அப்படித்தான் நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கு கூரையே இடிஞ்சு விழுந்தா கூட தெரியாது. அந்த அளவுக்கு இஹ்லாஸ் இருந்துச்சு, அந்த அமல்கள்ல உறுதி இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம இப்போலாம் அப்படிலாம் இருந்தா ஆகுமா? ஆனவர்னாலதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசல, கியாமத்து நாள் வரைக்கும் அவங்க பேசுறாங்க. ஆனா நம்மளுடைய அமல்களை கொண்டு நம்ம குடும்பத்தார்கிட்ட நம்ம எதை விதைச்சிருக்கோம், எதை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்த்து வாழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நான் அபூதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலாவை பத்தி பேசணும்னு நான் வரல. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அவங்க சகோதரி படிச்சு தாலிமுல இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விழிப்புணர்வுகள், அவங்க அந்த ஒட்டகத்தை அறுத்து ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு அவங்க சொன்ன அந்த தாராள மனப்பான்மை, இன்னைக்கு நாம வந்து நல்ல விஷயம் நல்லதை வச்சுக்கிட்டு தான் நம்மளுக்கு போக கழிச்சதை தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு பொண்ணு சொல்லுவோம், நம்ம தமிழன் அழகா சொல்லுவோம், தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம்போம். தனக்கு மிஞ்சி தான் தானம் தருமம். அது எதுக்கு பெரியவர்கள் அப்படி சொன்னாங்க தெரியுமா? தனக்கு கொடுத்தது தான் நம்மளுக்கு மிஞ்சியது வரும், அதைத்தான் அப்படி சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன செஞ்சிடறோம், தனக்கு நம்மளுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நம்ம கொள்கையை உருவாக்கிட்டோம். அது வேற மாதிரி எடுத்துக்கிட்டோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி நம்மளுக்கு தரக்கூடிய ரிசுக்கை எல்லாம் ஹலாலான ரிசுக்காக நம்மளுக்கு எல்லா விஷயத்திலையும் மனிதர்கள்ட்ட மட்டும் நம்மளை வந்து ஒரு தொழுகையாளிண்டோ நோன்பாளிண்டோ காட்டிராம ரப்புல் ஆலமீன் அவன் விரும்பிய நல்ல அடியார்களாக நாளைக்கு மறுமையில நம்மளை அடியானேன்னு அவன் கூப்பிடணும். அதாவது ஒரு அனீஸ்வரர் காலத்துல நெருப்பு வணங்கி, அப்ப அந்த அந்த நெருப்பு வணக்கத்துக்கு ஒரு சிலையை வச்சிருப்பாங்க. அந்த சிலைக்கு பேரு சனம். அதாவது சிலைண்டாலே அரபியில சொல்லுவாங்க சனம்னு சொல்லுவாங்க. அதை அவன் என்ன செய்யறான், எப்ப பார்த்தாலும் அவர் சொல்ற அந்த ஆள் என்ன செய்யறாரு, சனம் சனம் சனம்னு சொல்லிக்கிட்டே திரியிறது. எந்த விதத்துலையும் நம்மளுக்கு ஈமான் வந்துடக்கூடாது, அடுத்தவங்கள மாதிரி நம்ம இங்க களிமா சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு இதுல சனம் சனம்னு சொல்லிக்கிட்டே இருக்கையில ஒரு நாள் தூக்க அசதியில சனம்னு சொன்ன அந்த மனிதனுடைய நாவுல சமதுன்னு வந்துருச்சு. சமதுன்னா யாரு பேருமா? அல்லாவுடைய திருநாமம் சமதுன்னு வந்துருச்சு. வந்ததுக்கு அல்லாஹ் என்னுடைய அடியானே என்னன்னு கேட்டானா. அல்லாஹ் கேட்டானா, என்னுடைய அடியானே லப்பைக்குண்டானா. இப்போ மலக்குமார்கள் கேட்டாங்களாம், யா அல்லாஹ், இவன் இவ்வளவு காலமும் உன்னை ஒரு நாள் கூட சொன்னதில்லை, அவனுக்கு போய் நீ என்னன்னு கேட்கறிய அவன் கூப்பிட்ட குரலுக்கு அப்படின்னு மலக்குமார்கள் கேட்டதுக்கு ரப்புல் ஆலமீன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவன் மறந்த நிலையில கூட என்னைய கூப்பிட்டுட்டான்னு நீங்க சொல்றீங்க, மறந்த நிலையில தானே அவன் கூப்பிட்டான். ஆனா அவன் இவ்வளவு நாளா கூப்பிட்ட சிலை அவன்கிட்ட என்னன்னு கேட்கல. இப்ப அதுக்கு எனக்கு வித்தியாசம் தெரிய வேணாமா அவனுக்கு? நான் அதனால என்னன்னு கேட்டேன்டானா. சுபஹானல்லாஹ். அப்ப ஒரு நெருப்பு வணங்கிக்கு, ஒரு சிலையை வணங்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா பதில் கொடுக்கும் போது நம்ம பிறந்ததுல இருந்து அல்லாஹ்வுடைய இருவையில ஈமான்ங்கிற ஒரு ஜோதி நம்மளுடைய உள்ளத்துல வந்ததுல இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு சொன்ன அந்த திருநாமத்துக்கு, அதை சொல்லக்கூடிய அந்த கலிமாவுக்கு மொழியக்கூடிய நாவை என்னன்னு கேட்காம போயிடுவானா? ரப்புல் ஆலமீன் யா ஹன்னான் யா மன்னான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காரணத்துக்காக நரகத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு விடுதலை கொடுக்குறானே. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் நம்மளை நிச்சயமா காப்பாத்துவான் அப்படிங்கிற உறுதியோட கேட்ட விஷயமாக இருந்தாலும் புதுசா கேட்கறது போல, சொன்ன விஷயமாக இருந்தாலும் அதை சொல்லும் போது உணர்வு நம்ம அனுபவிக்கணும் முதல்ல. இப்போ பொதுவாகவே நம்ம சமையல் பண்ற பெண்களுக்கு நம்ம எல்லாருமே வாங்கி சாப்பிட்றவங்களா? இல்லை இல்லை, சமையல் பண்ணுவோம்ல. அதுலேயும் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எல்லாருமே பிரியாணி நெய்ச்சோறுமா தான் இருந்திருக்கோம் எல்லார் வீட்லையும். சரி, சமைச்சு முடியும் ஒன்று செய்வோம்ல, குடிச்சு பார்ப்போம்.
உப்புலாம் கரெக்டா இருக்கா, நம்மளுக்கு ஒரு திருப்தி வந்துருச்சுன்னு வைங்களேன், நல்லா செஞ்சிருக்கோம். முதல் விருந்து நின்றுக்கிட்டு குடிக்கிறது அது முதல் தப்பு, அது முதல் விஷயம், அது சுன்னத்தா அதுக்கு முரண்பாடானது. முதல் விருந்து அது அப்படி நின்று குடிச்சோம்னா யாருக்கு போய் முதல் விருந்து? நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அடுப்படையில் ஒரு ஸ்டூல் போட்டுக்கோங்க, உட்காந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப அது முதல்ல என்ன செய்வோம், ருசிச்சு பார்ப்போம் இல்லையா? ருசிச்சு பார்த்துட்டு என்ன செய்வோம், அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியா இருக்கு அப்படின்னு ஒரு திருப்தி வரும். அதே மாதிரி நம்ம கேட்கக்கூடிய பயானாகட்டும் இருக்கட்டும், சொல்லக்கூடிய பயானாக இருந்தாலும் நம்ம முதல்ல உள்வாங்கணும். சொல்றவர்களும் சரி கேட்கிறவர்களும் சரி, அதை வாங்கி செயல்படுத்துறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்ல, உலகில் வாழும்போது நம்மளோட உலகத்துல வாழ்றோம் இல்லையா, நடுத்தர வாழ்க்கை தான் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த வாழ்க்கை. எல்லா நிலையிலையும் நடுத்தர வாழ்க்கையை தான் அல்லாஹ் விரும்பக்கூடியவனா இருக்கான். எவ்வளவு பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்திருக்கான். தந்ததை கொண்டு நம்ம என்ன செய்வேன், இதை இதுக்கு செயல்படுத்துவேன், நான் எனக்கு தேவை உள்ளதை மட்டும் அனுபவிப்பேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பால் 1 லிட்டர் பால் ஒரு ஆள் டீ போட்டு குடிக்க முடியுமா? என்கிட்ட பைசா இருக்கிறதுக்காக காரணத்துக்காக. அதே மாதிரி உணவு விஷயத்திலையும் எடுத்துக்கிறோமே, நமக்கு வயிறும் வாயும் எவ்வளவு அந்த நேரத்துக்கு போயிருதோ அது மட்டும்தான் சாப்பிடுவோம். அடுத்த நேரம் என்ன செஞ்சிருவோம், நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப அதுதான் நடுத்தர வர்க்கம். நம்ம நினைச்சி உடம்பே என்ன செய்யுது, போதும் உனக்கு அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருது. அதுக்கு மேல நம்ம ஏதாவது போட்டோம்னா என்ன ஆயிரும், அது வியாதியாக மாறுதா இல்லையா? எனக்கு வயிறு சரியில்லை, இது சரியில்லை, நம்ம என்னென்னமோ சொல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்ப இதெல்லாம் என்ன காரணம், நம்ம அடுத்த ஆசைக்கு போறதுனாலதான். அப்ப நடுத்தரமாக வாழ்வதைத்தான் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கான். அந்த நடுத்தர எல்லா விஷயத்திலையும்.